ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து ஒரு விஷயத்த வந்து நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா அதையெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க? உங்களுக்கே வந்து நான் வந்து எல்லாரையும் வந்து முடிவெடுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல எல்லாத்துக்குமே வந்து நான் ரெடியாக தான் இருக்கேன். என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து பேசியோ இல்லை மற்ற விஷயத்தில் ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோ நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து உங்கள் சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து எல்லாமே வந்து சரியாக வந்து இருக்கிறதுக்கு தான் வந்து நம்ம பார்க்கணுமே தவிர, அதில் வந்து இதை தாண்டி நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்கறதுக்காக நம்ம வந்து செய்ய போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும். நான் வந்து சொல்லி தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அம்மா அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு யாரையும் நான் வந்து ஒன்றும் சொ அவங்களுக்காக நம்ம வந்து யாருக்கும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக நீங்களே வந்து அவங்கள வந்து எப்படி என்னன்ட்டு புரிஞ்சு வச்சுக்குவீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான். நான் வந்து அவங்களையெல்லாம் வந்து புரிஞ்சு வச்சுக்கிறதுக்கான நேரங்கிறது வரும், வராமல் இருக்காது. போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எதனால நம்ம ஒரு விஷயத்த எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து இதாக இருக்கணும், அவங்கக்கிட்ட நம்ம எதுக்காக பேசணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து இருக்கிறதுக்கான காரணங்களை நான் தான் வந்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம எதுக்காக வந்து கவனிக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படின்ட்டு இருக்குது. அதையெல்லாம் நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டு போனோம்னாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எதையுமே வந்து ஒரு சரியாக வந்து நம்ம செய்ய முடியலை அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு எதனால நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக வந்து நீங்கள் அதுக்காகலாம் ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இந்த இதுக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக வந்து அவங்க நம்மளை வந்து வேணும் வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தான் வந்து ரொம்ப வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து எடுத்துகிட்டு போகணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமலாம் இல்லை. என்னால் இதுக்கு மேலே என்னால் வந்து ஒரு விஷயத்துலையும் உங்களை வந்து நான் வந்து எதுவும் சமாதானப்படுத்த முடியாது. எதுக்குமே வந்து இனிமேல் ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு ஒரு சில விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கிட்டோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளால ஒன்றுமே பண்ண முடியலை அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நம்ம அதுக்கு மேலே வந்து ஒன்றும் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே நம்ம வந்து எந்த விஷயத்துலையும் நம்ம ஒன்றும் சார்ந்து ஒருத்தவங்களையும் சார்ந்து இருக்க போகிறது கிடையாது. எல்லாமே வந்து நம்மளை இதுக்கு அடுத்தது வந்து எது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் வந்து அதுக்கு மேலே அதெல்லாம் வந்து நான் இல்லைங்கள, எனக்கு எதுக்கு.